வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ் நம்மளுடைய மித்ரா டிவிக்காக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துடாதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஆஹ் தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பெயர்ச்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா guru peyarchi உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட guru peyarchi உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு குரு பகவான் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தார். பிடிக்காத வீட்டில இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த குரு பெயர்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிற ராசி துலாம் ராசி காலச்சக்கரத்திற்கு ஏழாவது ராசி துலாம். துலாம் இந்த ஒரு வருடம், கடந்த ஒரு வருடம் பட்ட கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா? உண்மையிலேயே துலாம் ராசி பன்னிரெண்டு ராசிகள்ல அவர்கள் மாதிரி துன்பப்பட்டது கஷ்டப்பட்டது யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, ஆனா கஷ்டம் அதிகம். என்ன சார் எப்படி சொல்றீங்க? அவங்க ராசிக்கு அஞ்சுல குரு இருந்து மனசு புத்தி எல்லாத்துலயும் குழப்பம் கொடுத்திருப்பார், மன அமைதியை கெடுத்திருப்பார். எட்டாம் இடத்துல வர்ற குரு ஹெல்த் பாதிச்சு தூக்கம் கெட்டு மன அமைதி கெட்டு எல்லாம் நடந்திருக்கும். எட்டாம் இடத்துல இருந்திருக்காரு, இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு குரு. அப்ப ராகுக்கு எது பயிற்சியும் சரியில்லை. ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது, ஒரு போராட்டம், மன அமைதி கெட்ட காலம். ஆனா இப்போ சனி ஆறாம் இடத்திற்கு போறார், குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரார். குரு ஒன்பதுக்கு வர்றதுங்கிறது தெய்வத்தின் நேரடி பார்வையில் நீங்கள். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம், தெய்வத்தின் ஸ்தானம். உங்களுக்கு யார் அந்த குரு? மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர், முயற்சி ஸ்தானத்துக்கும் கடன் நோய் வழக்கு வேலைக்குரியவர். அவர் புகழான இடமான ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப உங்களுக்கு வேலையில புகழ் கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும், உயர் அதிகாரிகளுடைய அன்பு, உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு, உயர் அதிகாரிகளுடைய போற்றுதல் அனைத்தும் உங்களுக்கு உரித்தாகும். உங்களை போட்டு போற்றி தூற்றியவர்கள் எல்லாம், புழுதி வாரி தூற்றியவர்கள் எல்லாம் இனி உங்களுக்கு நெருங்கிய நட்பா மாறிடும். ஒன்பதுல குரு வருதுல்ல, எவ்வளவும் பெரிய ஸ்தான பல இடம் அந்த இடம். அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கறது, உங்க கௌரவ பூரா காப்பாற்றப்படும். உங்களை தங்கத்தட்டில் வைத்து தாங்குவார்கள். குடும்பமோ வீடோ மனைவியோ இடமோ கணவரோ குழந்தைகள் ஏதோ ஒன்று சமுதாயமோ உங்களை தாங்கி பிடிக்கும், தாங்கக்கூடிய காலம் எத்தனை பேர்த்துக்கு கிடைச்சிரும். இப்ப துலாம் ராசிக்கு நல்லவர் இல்லை குரு, சத்துரு வேற. அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. சத்துருக்களை வெல்வீர்கள், எதிரிகள் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. துலாமில் யாராவது அரசியல் அரசாங்கம் இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் யோகமான பீரியட், ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு காலம் ஒன்பதுல குரு. ஆனாலும் உங்க சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்து முடிவு பண்ணுங்கிறத நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரேன். அது ரொம்ப முக்கியம். அப்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்க ராசியை பார்க்கிறார்.
அப்போ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனை சரியாகும். மனைவி பேர்லயோ கணவர் பேர்லயோ தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா பண்ணலாம். குழந்தைங்க பேர்ல தொழில் ஆரம்பிக்கிறேன்னா செய்யலாம். குழந்தைங்க வெளிநாடோ வெளியூரோ வெளிமாநிலங்களோ போய் பொருள் ஈட்டக்கூடிய காலம், படிக்கிறதுக்காக கூட மருத்துவம், பிஹெச்டி, பெரிய உயர்ந்த கல்விகள்ல படிக்கிறது எல்லாம் சூப்பர். வெளியூர் வெளி மாநிலம். மூணாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் மூணாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி. முயற்சி பூரா பலிக்கும். நீங்க என்ன முயற்சி எஃபர்ட் போட்டாலும் சரி, உங்களை காப்பாத்துற வேலையை அது செய்யும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை பார்க்கறாரு. உங்க அப்பா பகையா இருந்தாருன்னா, உங்க அப்பா உங்களுக்கு எதிரியா இருந்தாருன்னா மாறிடுவாரு. அப்பாவே எங்களுக்கு இல்லை சார், அவர் விட்டு போயிட்டாரு, இல்லை சார் அவர் இறந்துட்டாரு, இல்லை சார்னு ஏதாவது நீங்க ஃபீல் பண்ணா இப்ப இந்த பீரியட்ல அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க போய் அவர் போட்டோவுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு ஒரு கொஞ்சம் பூ போட்டு அப்படி இரண்டு நிமிடம் கண்மூடி நின்று உங்க தந்தையாரை நினைச்சு வேண்டும் போது ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லை சார் எங்க அப்பா இருக்காரு சார் அப்படின்னா உங்களோட ரொம்ப இணக்கமா என் மக என் மகள் என்னுடைய மகன் ரொம்ப இணக்கமா மாறிடுவாங்க. அவங்க அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. தந்தை கிட்ட இப்ப போய் அப்படி தலையில கை வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணாருன்னா உள்ளமெல்லாம் பூரித்து போகும். அதெல்லாம் நடக்கும். சார் எங்க அப்பாவே எதிரியே இருக்கார் சார், என்ன சார் பண்றது, மாறிடுவார். பாவம் அவன் நேரங்காலம் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு காம்ப்ரமைஸ் ஆகும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா அதிர்ஷ்டம், பெயர் புகழ். உங்க குழந்தைங்க இருக்காங்கல்ல, அதிர்ஷ்டம் அடைவாங்க, பெயர் புகழோட இனி வாழ்வாங்க. உங்கள் குழந்தையே இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா குழந்தை கிடைக்கும். கோயில் குளத்துக்கு போவீங்க, அந்த கோயில் குளத்துல மாலை மரியாதை, ராஜ மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். எப்படி பாருங்க, சே குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்திங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் இப்ப நின்னீங்கன்னா உங்க சாமி கண் திறந்து பார்க்கும். அதான் தெய்வத்தின் பார்வையில் நேரடி பார்வையில் துலாம் அப்படின்னே போட்டிருப்போம். அந்த தெய்வ ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கிற காலம், மிஸ் பண்ணிடாதீங்க. குலதெய்வத்துக்கு போங்க. இவங்களுக்கு என்ன சார் பரிகாரம், என்ன பரிகாரம் பண்ணா நல்லா இருக்கும்? ரொம்ப பிரமாதமான பரிகாரம் தரேன். முன்னூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். முன்னூர் திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் போற வழியில இருக்கும். முன்னூர் குலோத்துங்க சோழன் கட்டிய முன்னூறாவது கோயில். அதான் உன் ஊர் பேரு முன்னூர். தெற்கு பார்த்த சிவன், சிவனே அங்க குருவா இருக்கார். அவரை பிடிச்சிக்கங்க, போய் சரணாகதி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் வெளிச்சமும் விமோச்சனம் கட்டாயம் கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு பட்ட கஷ்டமெல்லாம் பறந்து ஓடிவிடும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இருந்திருக்கும்ல, கொஞ்சம் சரியாயிரும். அன்பு பாராட்டுவார். என் மனைவி பொண்ணா இருந்தா எங்க வீட்டுக்காரரு பாவம் நல்லவர் தான், என் மனைவி நல்லவர் தான், இப்படி அன்பு பாராட்டுறது. குழந்தைகளுக்கு ஒரு அங்கீகாரம். ஸ்கூல் மாத்திட்டேன், நல்லா படிக்கிறாங்க, இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு பதவி, பட்டம், முன்னேற்றம், புகழ், கௌரவம் எல்லாம் பிரமாதம். ஒரு புதிய ப பதவி, புதிய பொறுப்பு, பொறுப்போட போய் ஊருக்குள்ள இறங்கும் போது அவ்வளவு மால மரியாதை அரசியல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சின்ன லெவல்ல இருந்தேன் சார், விஏஓ இருக்கிறேன் உதாரணத்துக்கு, இப்ப ஆர்ஐஏ எனக்கு ப்ரமோட் பண்றாங்க சார், ப்ரமோஷன் பண்றாங்க, சூப்பர் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆர்ஐஏ இருந்தேன் சார், இப்ப தாசில்தாரா என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க சார், ரொம்ப பிரமாதம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். இந்த எக்ஸாம் எழுதுவாங்கல்ல அரசு பணிக்கு, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் யோகம். எக்ஸாம் எழுதுனா நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், சூப்பரா இருப்பாங்க. இந்த குழந்தைங்க அடிக்கடி கீழே விழுந்துகிட்டே இருந்தது சார், அடிக்கடி காயமாயிட்டே இருந்தது, சரியாயிரும், ரொம்ப நல்லா இருக்கும். உங்க அம்மாவுக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கலாம், இல்லை உங்க அம்மாவுக்கு ஹெல்த் கூட பாதிச்சுக்கிட்டு இருக்கலாம், சரியான மருத்துவம் கிடைச்சு சரியாயிருவாங்க, ரெடி ஆவாங்க. இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில ஒன்பதாம் இடத்துல குரு வந்ததுனால அந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பெரிய பலம். நன்மைகளை மாறி மாறி வாரி வாரி வழங்க குரு பகவான் காத்திருக்கிறார். நல்லா கொண்டாடுங்க இந்த ஒரு வருட காலம். ஏன்னா ஆறுல சனி, ஆறில் சனி ஆண்டியும் அரசனாம், ஒன்பதில் குரு, ஒன்பதில் குரு. நீங்க ஒதுங்கி ஒதுங்கி ஒதுக்கப்பட்டிருந்தா, ஐயோ ஆகாதுன்னு சொல்ல இருந்தா உங்களை தூக்கி கொண்டாட போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம், புண்ணிய காலம். நல்லா இருங்க, வாழ்க வளர்க.